வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 570, second trial number 794. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி 31/1/2024 இந்த மாதத்தோட கடைசி result 619 922. ஓகேங்களா? இந்த மாதம் ஃபுல்லுமே டபுள்ஸாகவே அடித்து தள்ளிட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 922க்கு நமக்கு பெரிய வெற்றி ஒன்றும் இல்லை. பிசி பெஸ்ட்டு போல் நம்ம 9 நம்பர் கொடுத்துருந்தோம். அந்த 9 நம்பர் என்னென்னா போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் என்னென்னா இன்றைக்கி வந்து போர்டு சேஞ்ச் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஏன்னா வந்து ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துருச்சு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் கொடுத்துருந்தோம். பிசியில் தான் ஒரு 9 நம்பர் வரும்னு பார்த்தோம். ஆனால் ஏ போர்டில் வந்து போர்டு சேஞ்ச் ஆகி ஏ போர்டில் உட்காந்துருச்சு நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பெண்டிங் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். அதாவது பி போர்டில் ஒரு 9 நம்பர் டார்கெட் பண்ணோம், சி போர்டுலேயும் 9 நம்பர் டார்கெட் பண்ணோம். ஆனால் வந்தது ஏ போர்டு. ஓகேங்களா? இந்த 9 நம்பர் நமக்கு மிஸ் ஆயிடுச்சு. நம்ம வந்து பிசியில் எதிர்பார்த்தேன், அதனால தான் பிசி பெஸ்ட் போர்ட்லேயும் 9 நம்பர் கொடுத்தேன். ஆனால் போர்டு மாதிரி அது ஏ போர்டில் போய் உட்காந்துருச்சு. பி போர்டில் 2ஆம் நம்பர் 10 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏபிபிசிஏசி numbers கொடுத்துருந்தோம். இதுவும் அப்படி தான். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அன்சேஞ்சிங்காக போயிடுச்சு. ஸோ 2ஆம் நம்பரும் கொடுத்துருக்குறோம், 9 நம்பரும் கொடுத்துருக்குறோம். ஆனால் 9 நம்பரையும் 2ஆம் நம்பரையும் சேர்த்து கொடுக்காம விட்டுட்டோம். ஸோ இதில் வந்து பாருங்கள் 42 24 கூட கொடுத்துருக்குறேன். ஆனால் வந்து 92 22 நம்ம 29 நம்ம கொடுக்காம விட்டுட்டோம். இதில் 9 நம்பரையும் 2ஆம் நம்பர் நம்ம சேர்த்து வைக்காமல் பாருங்கள் எல்லாமே மிஸ் ஆகிடுச்சு. எல்லாமே இருக்குது, இதுக்குள்ளே தான் இருக்குது, ரிசல்ட்டே இதுக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் வந்து சேர்த்து வைக்காமல் விட்டுட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிசி பெஸ்ட்டு போர்டில் 4ஆம் நம்பரையும் 9 நம்பரையும் நான் வந்து கொடுத்துருந்தேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 9 நம்பர் வந்திருக்கு. நம்ம கொடுத்த நம்பர்லாம் வந்துருச்சு. ஆனால் 922க்கு ஏ போர்டில் போய் போர்டு வந்து சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபார்முலா 3 டிஜிட் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடும்னு சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து இன்றைக்கி என்னென்னா 922 result ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஆப் சான்ஸாக தான் தெரிஞ்சுது. இருந்தால் அதனால தான் ஏ போர்டில் லைட்டாக செட் பண்ணேன். பாருங்கள், இதில் ஃபுல்லாக 2ஆம் நம்பர் தான் வச்சுருக்கிறேன். இங்கேயும் பாருங்கள் ஃபுல்லாக 2ஆம் நம்பர் தான் வச்சுருக்கேன். எல்லா இதுலேயுமே 2ஆம் நம்பர் மேட்ச் பண்ணி வைக்கிறோம். நம்ம போர்டில் கொடுக்காம போயிட்டோம். எனக்கு மற்ற நம்பர் தான் சான்ஸ் அதிகமாக இருந்துச்சு. இது வந்து ஒரு சான்ஸுக்கு தான் கொடுத்துருந்தேன். ஆனால் அப்படி மிஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி 922க்கு 2ஆம் நம்பர் டபுள்ஸ்லேயே அடிச்சு விட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து 9 நம்பர் 2ஆம் நம்பர் நம்ம சேர்த்து வச்சிருக்கிறோம். ஏபியில் வச்சிருக்கிறோம் பாருங்கள். எல்லாமே மேக்ஸிமம் ஏபியில் தான் வச்சிருக்கிறோம், இல்லைனா ஏசியில் வச்சிருக்கிறோம். ஆனால் வந்து பார்த்தா நமக்கு இதில் வைக்கல, டோட்டலாக வந்து சேர்த்து வைக்காம விட்டுட்டோம். அதனால் இன்றைக்கி வந்து 62 பிசி கொடுத்துருந்தோம், 26 பிசி கொடுத்துருந்தோம், 12 கொடுத்துருந்தோம், 21 கொடுத்துருந்தோம், 42 கொடுத்துருந்தோம், 24 கொடுத்துருந்தோம். ஆனால் வந்தது 22 பிசி. ஓகேங்களா? இன்றைக்கி பிசி வந்து அன்மேட்சிங்காக போயிடுச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி 1/2/2024 காருண்யா ப்ளஸ் 507 ட்ராகுன guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும், அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ, பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர்ஸில் பார்த்துடலாம். 8 வந்து 26 நாள், 5 வந்து 20 நாள், 6 வந்து 20 நாள், 3 வந்து 10 நாள், 2 வந்து 11 நாள் ஆகுது. நம்ம வந்து நாளைக்கு ஏ போர்டில் ஒரு 8ஆம் நம்பரையும் ஒரு 6ஆம் நம்பரையும் நம்ம டார்கெட் பண்ணுறோம். பி போர்டில் 4 வந்து 14 நாள், 9 வந்து 12 நாள், 6 வந்து 10 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 6ஆம் நம்பருக்கு சான்ஸ் இருக்குது. அப்படி மிஸ் ஆச்சுன்னா 4ஆம் நம்பருக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ சி போர்டில் 9 வந்து 44 நாள், 6 வந்து 11 நாள், 3 வந்து 10 நாள், 4 வந்து 9 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 3ஆம் நம்பருக்கும் ஒரு 6ஆம் நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ab bc ac numbers பார்த்துடலாம். 81 86 31 36 68 63 18 13 64 46 14 41 84 48 அப்படிங்கிற மாதிரி நான் மேட்ச் பண்ணிக்கிறேன். இதில் வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸை லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்த வரைக்கும் 81 18 86 68 31 13 36 63 அப்படிங்கிற மாதிரி நான் கொடுத்துருக்கேன். நான் கொடுத்துருக்கிற இந்த டார்கெட் உங்கள் கணக்கில் ஒத்து வருதா அப்படிங்கிறத முதல்ல பாருங்கள். ஏன்னா ஃபஸ்ட்டு டே அப்படிங்கிறனால கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகலாம். அதனால் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் 8ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. அதோட பவர் வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. 8 அதோட பவர் 3 நம்ம கணக்கில் அதிகமாக மேட்ச் ஆகுது. இந்த ரெண்டில் ஏதோ ஒரு நம்பர் தான் வரும், கண்டிப்பாக 2 நம்பர் வராது. 8 வந்தால் 3 வராது, 3 வந்தால் 8 வராது அப்படிங்கிற கான்செப்டில் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம கணக்கில் அப்படி தான் வருது. ஏன்னா பவர்கள் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஃபஸ்ட்டு டே அப்படிங்கனால எப்படி வேணால் ஆடுவோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் நம்ம ஃபார்முலா கணக்கில் எடுத்து வந்துக்கிறோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இந்த 2 நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி தான் நம்ம கணக்கில் வருது. இதே மாதிரி உங்கள் கணக்கில் 8ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் மேட்ச் ஆச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் 6ஆம் நம்பர் கிடச்சிருக்கு, 1ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. நான் தொடர்ந்து 6ஆம் நம்பரையும் 1ஆம் நம்பரையும் கொடுத்துட்ருக்கிறேன். பேட்டர்ன் பிரகாரம் இறங்கணும். இந்த மந்த்து ஃபுல்லாகவே போயிடுச்சு. ஸோ இன்றைக்கி இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு பிசியில் காட்டுது. அதனால் 6ஆம் நம்பரே அதோட பவர் 1ஆம் நம்பரே எடுத்துக்கிறேன். இதில் 6 வந்தால் 1 வராது, 1 வந்தால் 6 வராது. இதில் ஏதோ ஒரு நம்பர் தான் வரும். அப்படி தான் கேம் வந்து வருது. என் கணக்கில் அப்படி தான் வருது. ஸோ உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் வச்சுக்கலாம். எனக்கு வந்து பிசி பெஸ்ட் போர்டில் தான் நமக்கு கிடைச்சிருக்குது. அதனால் தில்லுக்கு துட்டு நான் பிசிலே கொடுக்குறேன். போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் கொடுக்குறேன். எல்லாமே நம்பிக்கை தான். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு டே, அதனால் முடிஞ்ச அளவு லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட்டில் 481, 486, 431, 436, 468, 463, 418, 413, 864, 846, 814, 841, 684, 648ன்னு கொடுத்துக்கிறேன். அதில் ஒரு பிசியாவது வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது 3 டிஜிட் கிடைக்கலாம். ஸோ இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் உங்களுக்கு சப்டைட்டிலாக கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? அதாவது சப்ஜியூட்டாக கொடுத்துருந்தேன் 2ஆம் நம்பர். ஆனால் அந்த 2ஆம் நம்பர் தான் வந்து கேமுக்குள்ளே வந்துருந்துச்சு. இன்றைக்கி வந்து 4ஆம் நம்பர் தான் நான் அப்படி கொடுத்துருக்கிறேன். ஒரு வேளை உள்ளே வந்தால் இப்படி வரும் அப்படிங்கிற மாதிரி மேட்ச் பண்ணி 4ஆம் நம்பர் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கிறேன். ஆனால் 4ஆம் நம்பர் போர்டில் நான் கொடுக்கல, ஆனால் இதில் மட்டும் தான் சேர்த்து கொடுத்துருக்கிறேன். ஸோ கேம் எப்படி மாறுன்னு எனக்கு தெரியாது. உங்கள் கணக்கில் 4ஆம் நம்பர் வந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க நண்பர்களே. எனக்கு கிடைத்த guessing இப்படி தான் வருது, அதனால் நான் மேட்ச் பண்ணிக்கிறேன். ஒரு பிசியாவது பாஸ் பண்ணணும் அப்படின்னு தான் எஃபோர்ட் போட்டிருக்கிறேன். ஓகேங்களா? ஸோ உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது வந்து ஒரு guessing-ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பரை கண்டிப்பாக பார்க்க வேண்டாம். ஏன்னா லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் ஃபஸ்ட்டு டே. ஓகேங்களா? அதனால் லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டுக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.